வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே மூணேகால் குழி தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, கரண்ட் பில் சர்வீஸ் இருக்குது. இந்த நிலம் நல்ல தண்ணி வளமிக்க நிலம். இந்த நிலம் ஒரு ஃபால்ஸு பக்கத்திலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு விலை ஒரு குழி பதினோரு லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.